Vaddukoddai யாழ்ப்பாண கல்லூரியினுடைய வரலாற்றில் முதன் முதலாக பெண் அதிபராக பொறுப்பேற்றிருக்கும் திருமதி ருசிரா குலசிங்கம் அவர்களை வாழ்த்தி இன்று அவருடைய அலுவலகத்தில் அவரை சந்திக்கிறேன். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
ஓம், நீங்கள் கூறியவாறு இந்த வருடம் 2023ஆம் வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து நான் இந்த கல்லூரிக்கு அதிபராய் நியமிக்கப்பட்டேன். நான் கொழும்பில் வாழ்ந்து வந்தவர். கொழும்பில் தான் படித்து பட்டம் பெற்றது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இங்கிலீஷ் ஆனர்ஸ் செய்தது. அதன் பிறகு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் முதல் ஆரம்பித்து பின்பு கொலம்பு யூனிவர்சிட்டியில் இங்கிலீஷ் லெக்சராக கடமையாற்றி வந்தேன். பிஸ்னஸ் இங்கிலீஷ் தான் என் ஃபீல்டு. அப்போ வெவ்வேறு கம்பெனிஸில் போய் பிஸ்னஸ் இங்கிலீஷ், பிறகு நான் கன்சல்டண்ட்டாக பல வேலைகள் செய்து கொண்டு பெர்மனன்சியிலிருந்து விலகி வெவ்வேறு விதமான வேலை கம்பெனிஸுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு இருந்தேன் நான். அதே நேரம் யாழ்ப்பாணத்துக்கு இங்கிலீஷ் உதவி செய்கிறது எனக்கு விருப்பமாக இருந்தது. I was very keen to do that. அதனால் தான் நான் யூனிவர்சிட்டி சிஸ்டம்லேருந்து பெர்மனன்சிலேருந்து விலகினேன். நான் அடிக்கடி யாழ்ப்பாணம் வந்து போய் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வந்து சில யங் அடல்ட்ஸை ஒவ்வொரு கம்பெனி தெரிந்தவர்கள் கூடாக என்னுடைய சுயமாக நான் வந்து அவர்களுக்கு ஆங்கிலம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ் கொஞ்சம் நடத்தி சென்று கோவிடுக்கு முதல் அது நடந்தது, வந்து போய் கொண்டிருந்தேன். அந்த வேளையில் தான் இந்த ஒரு சந்தர்ப்பம் எனக்கு ஆண்டவராக கொடுக்கப்பட்டது. நான் வேறு பலர் கேட்டபடியால் நான் அதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு எனக்கு ஒரு வாஞ்சையும் இருந்ததனால் நான் அதற்கு உடன்பட்டேன். So far I am enjoying it. அதில் ஒவ்வொரு சேலஞ்சஸ் இருக்குது, ஒவ்வொரு சவால்கள், ஒவ்வொரு பிரச்சனைகள் வரலாம். ஆனால் on the whole it has been good and I am enjoying it. I am thank God for that.
மிகவும் பாரம்பரியம் மிக்க ஒரு கல்லூரி யாழ்ப்பாண கல்லூரி. இந்த கல்லூரிக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது. அது பல்கலைக்கழகங்களுக்கு நிகரான கட்டிடத் தொகுப்புகளை உள்ளடக்கிய, நூலகத்தை உள்ளடக்கிய, விளையாட்டு மைதானங்களை உள்ளடக்கிய ஒரு கல்லூரி என்பது. எத்தனை இடர்பாடுகள் வந்தபோதும் அதை எதிர்கொண்டு நின்ற யாழ்ப்பாண கல்லூரியை மேம்படுத்த அதிபராக பொறுப்பேற்றிருக்கும் உங்களிடம் இருக்கின்ற திட்டங்கள் என்ன?
ஓ, நீங்கள் கூறியவாறே இது ஒரு வித்தியாசமான கல்லூரி. I would say it's very unique school. மற்ற ஸ்கூல்ஸை மாதிரி இல்லை. நீங்கள் கூறிய மாதிரி இது கட்டடங்கள் எல்லாம் பல்கலைக்கழக மாதிரி அமைத்திருக்கிறார்கள். 200 வருடங்களுக்கு முதலே பட்டிக்கோட்டா செமினரியன் மிஷனரி மேனால் ஆரம்பிக்கப்பட்டு சில கட்டடங்கள் 100 வருடங்களுக்கு மேலே இருக்குது. ஆனால் நீங்கள் கூறியவாறு அந்த பிரச்சனைகளால், போர் யுத்த காலத்தில் அதன் பிறகு தொடர்ந்து வந்த வெவ்வேறு பிரச்சனைகளால் இந்த ஸ்கூல் டெவலப்மெண்ட் குறைந்து கொண்டு போய்விட்டது. இப்பொழுது முதலாக பல வகையான டெவலப்மெண்ட் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கு. மெயின்டெனன்ஸ், ரெஸ்டரேஷன் ஆஃப் பில்டிங்ஸ் அது முதன்மையாக செய்ய வேண்டியிருக்கு. அத்தோடு பிள்ளைகளுக்கு கூட அந்த படிப்பு பாடங்கள் மற்றும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், ஸ்போர்ட்ஸ் அல்லது அவங்க தங்களோட டேலண்ட்ஸ் பாவிக்கிறதுக்கு வெவ்வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூடிய இருந்தது. முற்காலத்தில் பல வகையான கிளப்ஸ், சொசைட்டிஸ், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருந்தது. அவையெல்லாம் குறைந்திருந்தது. இப்போ அவற்றை கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ட்ரடியூஸ் பண்ணி திரும்ப பிள்ளைகளுக்கு அதை சொல்லி பிள்ளைகளை சேர்த்து திரும்பவும் இந்த கல்லூரி பலரினால் பேசக்கூடிய அந்த பழைய பழைய prestige and on glory of the school should come back. அதுதான் ஒரு நோக்கமாக இருக்கிறது. எல்லாம் உடனே செய்ய முடியாது. Like I said, step by step கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் செய்ய வேண்டி இருக்கிறது. பல வகையான வேலைகள், திட்டங்கள் இருக்கின்றன.
200வது ஆண்டை நிறைவு செய்திருக்கிற இந்த வேளையில் நீங்கள் அதிபராக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது?
200 ஆண்டு அன்று நான் வந்த பிறகுதான் எனக்கு தெரியும். ஜனவரியில் நான் பதவியேற்று ஸ்டாஃப் மீட்டிங் வைத்து முடிக்க ஸ்டாஃப் வந்து சொன்னாங்க, இந்த வருஷம் 200 நாங்கள் செலிப்ரேட் பண்ண வேணும். அப்போ எனக்கு அது சரியான ஒரு ஷொக்காக வந்துட்டது. உடனே எப்படி செலிப்ரேட் பண்ணுறது, 200ன்றாவது ஒரு பெரிய ஒரு மைல் கல். ஆனால் நாங்கள் வடிவாக செய்ய வேண்டும். ஆனால் ஒரு குறுகிய காலம், ஜனவரியில் வந்து இந்த வருஷம் என்று சொல்லிக்கல, அது குறுகிய காலம். ஆயினும் ஸ்டாஃப் நல்ல டெடிக்கேட்டடாக இருக்கிறாங்க. பல ஸ்டாஃப் மெம்பர்ஸ் நாங்கள் செய்யலாம் மிஸ், நாங்கள் உங்களோடு இருந்து நாங்கள் வேலை செய்வோம், நாங்கள் எல்லாம் செய்வோம், திட்டமிடுவோம் என்று சொன்ன ஒரு பக்கம். மற்றது பழைய மாணவர்கள், பல பழைய மாணவர்கள் வெவ்வேறு இடங்களில் உலகம் பூராக இருக்கிறார்கள். அவர்கள் கூட என்னை தொடர்பு கொண்டு, என்னோடு தொடர்பு கொண்டு நாங்களும் உதவி செய்வோம், நிதி உதவி வேணுமெண்டா செய்வோம், அல்லது ஒவ்வொரு என்ன உதவி உங்களுக்கு வேணுமென்று சொல்லுங்க, நாங்கள் செய்வோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணி we must give thanks to God, celebrate and look forward, முன்னோக்கியும் நாங்கள் பார்க்க வேணும்னு சொல்லி நாங்கள் ஃபெப்ரவரியில் ஆரம்பித்தோம். ஃபெப்ரவரியில் ஆரம்பித்து நாங்கள் திட்டங்களை போட்டு ஜூலை போன வாரம் 15th இருந்து 15ஆம் தேதியிலிருந்து 22 வரை அலும்னாய் வீக்குன்னு பல மாணவர்கள், 100க்கு மேற்பட்ட பழைய மாணவர்கள், 12 I think 12 countries வெவ்வேறு நாடுகளில் இருந்து இங்கு வந்தார்கள். வந்து அது நடந்தது. மிக்க சந்தோஷம், எல்லாம் நல்லா நடந்து, ஓல்ட் பாய்ஸ் ஓல்ட் கேர்ள்ஸ் எல்லாரும் பழைய நினைவுகள். அத்தோடு நான் கூட பலவற்றை கற்றுக்கொண்டேன். நான் இங்கே கல்வி கற்கையில் ஆசிரியராக இருக்கவில்லை. ஆனால் பழைய முந்தின காலத்தில் என்ன மாதிரி இருந்தது, என்னென்ன நடந்தது என்பவற்றை பழைய மாணவர்கள் கூடாக நானும் பலவற்றை அறிந்து கொண்டேன். ஆனால் நாங்கள் தொடர்ந்து இந்த வருடம் முடியும் மட்டும் வெறும் சில திட்டங்கள் போட்டிருக்கிறோம். இந்த 200ஆம் ஆண்டை நாங்கள் என்னென்று கொண்டாடலாம்.
மகிழ்ச்சி மேடம். நீங்கள் அதிபராக பொறுப்பேற்று சில மாதங்களுக்குள்ளாகவே 4 வருடத்து பிரைஸ் கிவிங்கை ஒரே நேரத்தில் எப்படி உங்களால் செய்ய முடிஞ்சுச்சு?
ஓ, அது ஒரு நல்ல கேள்வி. என்னால் மட்டுமல்ல, என்னோடு கூட இருந்து விசேஷமாக உப தலைவர் deputy principal mister AC Francis, அவருக்கு பல வருட அனுபவம் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் பிள்ளைகள் 4 வருடங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்காதது எனக்கு ஒரு கவலையாக இருந்தது. ஆகையால் நாங்கள் மீட் பண்ணி எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாரும் ஒன்றாக சந்தித்து கூடி we decided 4 வருடத்தின் ஸ்பெஷல் ப்ரைஸஸ் எல்லாம் கொடுக்கணும். ஸ்பெஷல் ப்ரைஸஸ் எப்படியும் அவங்களுக்கு சப்ஜெக்ட் ப்ரைஸஸ் ஒரு வருடத்தின் ப்ரைஸஸை கொடுத்து முடித்தோம். மற்ற இன்னும் 2 வருடங்கள் 3 வருடங்களான் சப்ஜெக்ட் ப்ரைஸஸ், அது ஒரு குறை நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த டைம் ப்ராப்ளமான தான் அதை நாங்கள் கொடுத்த நினைக்கவில்லை. ஆனால் அதை நாங்கள் திரும்ப இந்த வருடத்தில் வைத்து அந்த பெற்றோர்களையும் கூப்பிட்டு திரும்ப ஒரு சின்ன ஒரு வைபவமாக அதை வைக்க இருக்கிறோம். அப்போ அவங்களோட ஒத்துழைப்பு, இந்த ஸ்டாஃப், நான் முதல் கூறியபடி அவருடைய சப்போர்ட், அவருடைய டெடிகேஷன், அவருடைய கோஆப்ரேஷன் ஆல் தான் இது செய்யக்கூடியதாக இருந்தது. நான் மேற்பார்வை செய்தது உண்மை, ஆனால் கூடிய வேலைகள் எல்லாம் அவர்கள் தான் செய்து முடித்தார்கள்.
மிகவும் தன்னடக்கமான பதில் உங்களுடையது. நம்மோடு வேலை செய்கிறவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நம்மால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அத்தோடு வேலை செய்கிறவர்களை அரவணைத்து அவர்களோடு உறவாடி அந்த வேலையை செய்து முடிக்கின்ற ஒரு ஆளுமை உங்களிடம் இருக்கிறதாக நான் கருதுகிறேன். இந்த பழைய மாணவர்களின் ஒன்று கூடலையும் மிகவும் திட்டமிட்டு அழகாக நீங்கள் நடத்தி காட்டினீர்கள். யாழ்ப்பாண கல்லூரியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்கிறீர்கள் என்று நான் வாழ்த்துகிறேன்.
அத்துடன் நாங்கள் படிக்கின்ற காலத்தில் அதிபராக இருந்தவர் மறைந்த ராஜன் கதிர்காமர் அவர்கள். அவரை பற்றி ஏதாகிலும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்?
அவர் என்னுடைய ஒரு மாமனார், என்னுடைய அம்மம்மா அவருடைய அம்மா சகோதரி, சொந்த சகோதரி. அதனால் நான் சிறு வயதில் நான் இந்த அவருடைய வீட்டுக்கு வந்து சென்று போயிருக்கிறேன். ராஜன் அங்கிள் ராஜன் அங்கிள் என்று நாங்கள் அன்பாக கூப்பிடுவோம். அத்தோடு நான் பல்கலைக்கழக ஜஃப்னா யூனிவர்சிட்டியில் படிக்கும் பொழுது அங்கே லெக்சரர் சொன்னார், ஜஃப்னா காலேஜ் லைப்ரரியில் நல்ல புக்ஸ் இருக்குது, அங்கே போய் கொஞ்சம் ரிஃபர் பண்ண சொல்லி. அப்போ நான் ராஜன் அங்கிள் தானே இருக்கிறாருன்னு அவர் உடனே சொன்னார், வா வேற சொல்லி. இப்போ வந்து அந்த பிரின்சிபல்ஸ் பங்களோட 2-3 நாள் நின்று இந்த லைப்ரரியையும் பாவிச்சிருக்கிறேன். அப்போ ஸ்கூலை பற்றி பல பெருசாக தெரியா, லைப்ரரியை பற்றி தெரியும். மற்றது அவர் குடும்பத்தோடு இருந்தார். அப்போ அவர் ஒரு அதிபராக மட்டுமில்லை, அவர் ஒரு பர்சனாலிட்டியே ஒரு நல்ல பர்சனாக இருந்து எனக்கு தெரியும். என்ன நல்லா பழகி இருக்கிறேன். அந்த நாட்களில் கூட அவர் பல விதமாக இந்த பள்ளிக்கூடத்தை வழிநடத்தி வந்தார். ஒன்று இங்கிலீஷில் முன் நின்றது அந்த நாட்களில். என்னுடைய ஃபீல்டும் இங்கிலீஷ் என்றபடியாக நான் திரும்பவும் அது கொண்டு வர வேண்டும் என்று முயற்சிக்கிறேன். Already we have started spoken English classes grade 6ல் start பண்ணியிருக்கிறோம் ஆஃப்டர் ஸ்கூல். அத்தோட ஸ்டாஃபு கூட சில ஸ்டாஃப் நல்ல keen, the very keen to start speaking in English. அப்போ அதுக்கும் நான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் இந்த ஹாலிடேஸில் கிளாஸஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வரேன். இப்போ தொடர்ந்து அது செய்தால் இங்கு பிற்காலத்தில் முன் ராஜநாக்கின்ற டைம் போல் இங்கிலீஷில் கூட முன் நிற்கிற ஒரு பள்ளிக்கூடமாக இருக்க வேண்டும் என்று தான் நம்புகிறேன்.
எங்களுடைய பிரின்சிபல் ராஜன் கதிர்காமர் அவர்களுக்கு நாங்கள் லெட்டர் போடுவோம். அவர் இம்மீடியட்டாக எங்களுக்கு பதில் எழுதுவார். அதை போல் உங்களுக்கும் இமெயில் அனுப்புகிற பொழுது உடனடியாக நீங்கள் அதுக்கு பதில் எழுதுகிறீர்கள். பழைய மாணவர்களோடும் சுமூகமான உறவினை மேம்படுத்த நினைக்கின்ற அதிபராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். எங்களுடைய அதிபர் ஒவ்வொரு மாணவருடைய சகல விவரங்களையும் தன்னுடைய கைவசம் வைத்திருப்பார். பெற்றோரை பற்றி அறிஞ்சிருப்பார். அந்த மாணவனுக்கு 3 வேளை உணவு கிடைக்கிறதா இல்லையா என்பதை குறித்தும் அவர் அறிந்து வைத்திருப்பார். அதனால் எங்களை பற்றி அதிகம் கவலைப்படுகிற ஒரு அதிபராக அவர் இருந்தார். அதை போல உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி இந்த கல்லூரியிலுடைய மாணவ மாணவியரை அதிகம் நேசித்து நீங்கள் மேம்படுத்துவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
நீங்கள் இந்த கல்லூரி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பழைய மாணவர்களுக்கும் சொல்ல விரும்புவது என்ன?
முதற் கூறியவாறு நான் இங்கே படிக்க இல்லை, இங்கே வசிக்கவும் இல்லை. ஆனால் வந்த பிறகு I feel that it is a God given opportunity for me. இப்படி ஒரு கல்லூரியில் படித்து அல்லது அதில் ஆசிரியராக இருந்து பழைய மாணவர் இருக்கிறது பெரிய ஒரு பாக்கியம். அப்போ அப்படி ஒரு சான்ஸ், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தவர்கள் அதை தொடர்ந்து பாவிக்க வேண்டும். இப்போ நேற்று இன்றைக்கு கூட ஒரு பேரண்ட் வந்தால் கஷ்டத்தால் பிள்ளைய ஸ்கூல்லேருந்து எடுக்கிறேன். அப்போ நான் அவரோட பேசி நான் ஸ்பான்சர்ஷிப் எடுக்கிறேன், இப்படி இவ்வளோ காலம் படித்த பிள்ளை இந்த ஸ்கூல்லேருந்து எடுக்க வேண்டாம்னு கூறினது. ஏனென்றால் அவர் தொடர்ந்து இங்கே படித்தா இங்கே இருக்கிற வேல்யூஸ், இப்போ அமெரிக்க மிஷனரிமார் வந்து ஸ்தாபித்தபடியாக பலவிதமான கிறிஸ்டியன் வேல்யூஸையும் கொடுத்துருக்காரு, நல்ல பழக்க ஒழுக்கங்களையும் கொடுத்துருக்காரு. அது தொடர்ந்து இவர்களுக்கு இளைய சமுதாயத்துக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ அத்தோடு பழைய மாணவர்கள் இப்போது இருப்பவர் பலர் இந்த கல்லூரியில் படித்தவர்கள் திரும்பவும் தாங்கள் அந்த பாடசாலை கொடுக்க வேண்டும் என்ற உணர்வுடன் இங்கு வந்து பல விதமான உதவிகளை செய்துள்ளார்கள். ஆனால் தற்காலத்து பிள்ளைகள் அப்படி செய்வார்கள் என்றது sure, not sure, because their ideas are different. But அதற்கூட அது அவர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு பாடமாக இருக்க, திரும்பவும் அவர்கள் படித்த பாடசாலைக்கு அவர்கள் பிறகு பாஸ் அவுட் பண்ணி வெவ்வேறு வேலைகளில் பெரிய இடங்களில் வெவ்வேறு நாடுகளுக்கு சென்றால் கூட அவர்களுடைய பாடசாலை, அவர் படித்த கல்லூரியை மறக்கக்கூடாது. அந்த கல்லூரிக்கு தொடர்ந்து அவர்களும் உதவி, வெவ்வேறு விதமான உதவிகளை செய்ய வேண்டும் என்பதை அவருக்கு கூற வேண்டும்.
மிகவும் தெளிவாக உங்கள் உள்ளத்தில் இருக்கிற அனைத்து காரியங்களையும் என்னோடு நீங்கள் பேசினீர்கள். அதற்கு நன்றி. 40 வருடங்களுக்கு பிறகு இந்த ஸ்கூலில் நான் கால் வச்சிருக்கிறேன். எனக்கு தெரிந்த முகங்களாக ஒன்றிரண்டு மட்டும்தான் இந்த ஸ்கூலில் இப்போ இருக்குது. யார் நம்மோடு பேசுவார்கள் என்கின்ற ஒரு அச்சத்திலேயே தான் நான் உள்ளே நுழைந்தேன். ஆனால் நீங்கள் எனக்கு கொடுத்த ஒரு வரவேற்பும் என்னோடு நீங்கள் பேசிய விதமும் என்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. என்னை மறுபடியும் தாய் வீட்டிற்கு வந்த ஒரு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை தந்த உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அரசியல் நிறைந்த இந்த உலகத்தில் ஒரு பெண்ணாக, அதிபராக இந்த நாற்காலியில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். அனைத்தையும் தாங்கி அனைத்தையும் தாண்டி இந்த மாணவர்களை பழையபடி மேம்படுத்தி கொண்டு வருவீர்கள் என்று மனதார உங்களை வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன்.
Thank you. வணக்கம்.
நன்றிங்க.